என் கனவு இல்லமே, என் கனவு இல்லமே, வாழ்க்கைக்கு கனவு ரொம்ப முக்கியமே. கனவு என்பது இலக்குகளை நிர்ணயித்தே விட முயற்சியால் வளர்வதே ஆகுமே. வாழ்க்கைக்கு கனவு ரொம்ப முக்கியம். அந்த கனவை நனவாக்க உழைப்பும் முயற்சியும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆடம்பரம் இன்றிய எளிய தோற்றத்தில் கனவு இல்லம் உருவானதே. வீட்டை சுற்றி இயற்கை அழகே காணும் போது இல்லை சலிப்பே. தூய காற்றுடன் சுற்றுப்புறமே எளிய இல்லமே என் கனவு இல்லமே. சொந்த வீட்டை விரும்பாதார் இல்லையே, மாத வாடகை தொல்லை இனி இல்லையே. சொந்த வீட்டை விரும்பாதார் இல்லையே, மாத வாடகை தொல்லை இனி இல்லையே. வயிற்றை கட்டி வாயை கட்டி சிறுக சிறுக சேர்த்து வைத்தே கனவு இல்லம் ரெடியானதின்றே. பட்ஜெட்டை மீறி செலவான போதும் கனவு இல்லம் நனவானதே.